ஐயா, எனக்கு O C D problem இருக்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரினா ஏதாச்சும் ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னீங்கன்னா அந்த க கம்ப்ளீட்டாக அந்த ஒர்க்கு அப்படியே லாக் ஆகிட்ட மாதிரி. அது பார்த்திங்கன்னா கண்டினியூவாக நம்ம செஞ்சிட்ருக்கிற ஒர்க்காக தான் இருக்கும், சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அது பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக லாக் ஆகிடும். லாக் ஆகிட்டு அதை பற்றி எனக்கு யோசனை வந்துகிட்டே இருக்கும், எப்படி செய்கிறது எப்படி செய்கிறது அப்படின்ற.
இப்போ உங்கள் O C D problem வந்து அகமா புறமா?
அது வந்து அகம்தான் ஐயா,
இப்போ அகத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்?
ஒன்றும் பண்ணக்கூடாது தான் இல்லைங்க.
அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. அதில் வந்து நீங்கள் குறை கண்டுபிடிக்காதுங்க.
அதை பற்றி இப்போ ஒரு டீம் ஒர்க்கு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க் இருக்கும்.
உங்கள்
எனக்கு அது மொத்தமாகவே லாக் ஆன மாதிரி ஆயிடுதுங்க. அதை பற்றி ஒரு எப்படி செய்கிறதுன்றது மொத்தமாக அப்படியே மறந்து போனோமா, அப்படியே லாக் ஆன மாதிரி ஆயிடுது.
நீங்கள் அந்த பக்கமே திரும்ப லாக் ஆனால் ஆயிட்டு போட்டோம், நீங்கள் அந்த பக்கமே திரும்ப வேண்டாம். அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
அது ஒரு பயமாக இருக்குங்க ஐயா. அப்போது நம்ம நேரம் நம்ம டீமு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு.
அதை உங்கள் கவனம் எங்கே இருக்கணும்னு சொன்னால் செய்ய வேண்டிய வேலையில் தான் இருக்கணும். இப்போ இது வந்து O C D ப்ராப்ளங்கிறது உங்களோட சார்ந்தது. உங்கள் மேலே திரும்பி லாக் ஆகிட்டு தான்.
இப்போது தெளிவாக இருக்குங்க ஐயா. இப்போது ஐயாவெல்லாம் சொன்னாங்க, இப்போ தெளிவாக இருக்குது.
ம் ம்
நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக வீடியோஸ்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்களோட வீடியோஸ்லாம். அதை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை, அதாவது இது வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு மிஸ்அலைன்மெண்ட் ஆகிருக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து டீல் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட உங்களை சரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. உங்களை சரி பண்ணணும்னு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க, அது அகம்னுட்டு எடுத்துக்கிடுங்க. புறத்தில் உள்ள வேலையை மட்டும் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. இது அந்த பக்கம் உங்களுக்கு கஷ்டமான பகு பகுதிகள் இருக்குது, சரி பண்ண வேண்டிய பகுதி இருக்குன்னுட்டே எடுக்க வேண்டாம்.
இப்
இது தானாகவே சரியாயிருன்ட்டு விட்டுருங்க விட்டுருங்க.
அந்த மாதிரி நேரத்தில் புறத்தில் வேறு ஏதாவது செய்ய.
புறத்தில் வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வேலை இல்லை, வேறு ஏதாவது நீங்கள் வேலையை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு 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 டிவியை பாருங்கள், அல்லது ஒரு சினிமாவை பாருங்கள், அல்லது ஏதாவது ஒரு இதில் எங்கேஜ் பண்ணிக்கிடுங்க. புறத்தில் வேலை இருந்தால் வேலையை பாருங்கள், வேலை இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை எங்கேஜ் பண்ணிக்கிடுங்க. உங்களை எங்கேஜ் பண்ணாது, உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு முகாம்லையுமே கூட ஒரு கடைசி ரெண்டு நாள் மட்டும் வர்ற மாதிரி கூட பார்த்துக்கிடுங்க.